வணக்கம், காலை வணக்கம், மதிய வணக்கம், மாலை வணக்கம். Good morning, good afternoon, good evening. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நிறைய பேர் நம்ம வந்து தமிழில் எழுதும்போதே நம்மளுக்கு வந்து சில சந்தேகங்கள்லாம் வருது இல்லையா? ஸோ அதாவது வந்து இதில் எந்த இன்னு போடுறது அப்படின்ற மாதிரிலாம் சந்தேகங்கள் வரும். இப்போ உதாரணத்துக்கு வந்து பன்றின்ற வார்த்தையை எடுத்துக்கலாம், சரிங்களா? பன்றியை வந்து இங்கிலீஷில் வந்து பிக்குன்னு சொல்லுவோம், ஃப்ரெஞ்சில் வந்து கொஷோன், கோஷோன், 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 பிக்கு. ஸோ இதுக்கு எந்த இன்னு வரதுன்றது சில பேருக்கு சந்தேகம் வரலாம் இல்லையா? ஸோ நம்மளுக்கு வந்து மூணு இன்னு இருக்குது தமிழில். ஸோ பெரிய இன்னு, சின்ன இன்னு, காக்கா இன்னுன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஆனால் இலக்கண முறைப்படி நம்ம சொல்லணும்னு சொன்னால் அதை வந்து எப்படி சொல்லுவோம்னா, டன்னகரம், தன்னகரம், ரன்னகரம்னு சொல்லுவோம். டன்னகரம், தன்னகரம், ரன்னகரம். ஸோ இந்த நகார சூன்யம்னு ஏற்கனவே ஒன்று சொல்லியிருக்கேன் ஒரு இசை இதில். அந்த மாதிரி நகரத்தை நகரம்னு சொல்கிறோம். ஸோ இங்கே நகரம்னா வந்து சிட்டியை பற்றி நம்ம சொல்லலை. ஸோ இங்கே பாருங்கள், மூன்று வித நகரம்னு. ஸோ இந்த நகரம்னு எடுத்துக்கிட்டால் நம்ம வந்து இதை வந்து நகரம்னு சொல்லிட்டு என்ன மாதிரி எடுத்துக்கலாம், சிட்டின்னு கூட எடுத்துக்கலாம் இல்லையா? பட் அந்த மாதிரி பொருளை நான் இங்கே சொல்ல வரல, மூன்று நகரத்தை பற்றி சொல்ல வரல, தமிழில் இருக்கிற மூன்று நகர எழுத்துக்களை பற்றி சொல்கிறேன். ஸோ நான் ஸோ இங்கிலீஷில் வந்து ஆக்சுவலாக நகரத்தை பற்றி நம்ம பேசணும்னா சிட்டின்னு சொல்லுவோம். அதையே ஃப்ரெஞ்சில் வந்து வீல்னு சொல்லுவோம். வீல், விஐஎல்எல்இ இல்லையா? ஸோ வில்லேஜை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் வில்லேஜ் கிடையாது. வில்லேஜ்க்கு வந்து ஃப்ரெஞ்சில் வந்து கம்பானின்னு சொல்லுவோம். ஸோ அதை பற்றி நம்ம இப்போ பேச போகிறதில்ல. ஸோ ஒரு ஞாபகத்துக்காக உங்களுக்கு கொடுத்தேன், வீல்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ இது நம்ம இப்படி எழுதலாம். டன்னகரம் சொல்கிறோம் இல்லைங்களா? டன்னகரம், தன்னகரம், ரன்னகரம், இந்த மாதிரி எழுதலாம், சரிங்களா? ஸோ இந்த டாக்கு அந்த நகரம், தாக்கு அடுத்தபடியாக வர்றது தன்னகரம், ராக்கு அடுத்தபடியாக வர்றது ரன்னகரம். இது எப்படி வந்துச்சு டன்னகரம், தன்னகரம், ரன்னகரம்னு கேட்கலாம் நீங்கள். ஸோ நம்ம எல்லாருக்குமே தமிழ் எழுத்துக்கள் தெரியும் இல்லையா? ஸோ இது வந்து உயிர் உயிர்மெய் எழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் தனியாக இருக்குது, மெய் எழுத்துக்கள்ன்றது புள்ளி வச்சு தான் இருக்கும். ஸோ இதில் வந்து உயிர்மெய் எழுத்துக்கள், அந்த உயிரெழுத்துக்களும் மெய் எழுத்துக்களும் சேர்ந்தது உயிர்மெய் எழுத்துக்கள் ஆகிடுச்சு. ஸோ இப்போ இங்கே இதில் பார்த்தீங்கன்னா க, ஞ, ச, ஞ, தாக்கு அப்புறமா வந்திருக்கிறது மூணு சுழி நா, சரிங்களா? அதுதான் பெரிய நா சொல்லுவோம், இல்லைன்னா மூணு சு மூணு சுழி நா. ஸோ இதுக்கு பேர் டன்னகரம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த தாக்கு பக்கத்தில் காக்கா போடுற நான்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதுக்கு பேர் தன்னகரம். அதற்கு அடுத்தபடியாக இங்கே பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து முடியுது, ராக்கு அடுத்தபடியாக வந்திருக்கு ஒரு நகரம், ரன்னகரம். ஸோ டன்னகரம், தன்னகரம், ரன்னகரம்.
இப்போ இதுதான் வந்து நான் டன்னகரம், தன்னகரம், ரன்னகரம்னு எழுதியிருக்கேன். இது வந்து வார்த்தைகளில் வந்து நம்ம உபயோகப்படுத்த முடியாது. இது வெறும் பேச்சு மொழியில் தான் உபயோகப்படுத்த முடியும். இப்போ இந்த பன்றிக்கு வந்து என்ன எழுத்துன்னு தெரிஞ்சு போச்சுங்களா? இப்போ பன்றிக்கு பிக்கு கோஷம்க்கு வந்து என்ன இன்னும் போடுவோன்னு தெரியுதா உங்களுக்கு எல்லாருக்கும்? எல்லாருக்குமே தெரியும். சில சமயத்தில் தான் நம்மளுக்கு இந்த சந்தேகங்கள் வரும். வெரி குட், கரெக்டாக சொன்னீங்க. அந்த இன்னு தான் வரும். ஸோ இதுக்கு வர்றது வந்து ரன்னகரம் தான் நம்மளுக்கு வரும். இந்த ராக்கு பக்கத்தில் இருக்கிற இன்னு. ஸோ இந்த எழுத்தில், இந்த வார்த்தையில் இங்கே ரா வந்துருந்துச்சுன்னு சொன்னால் அதற்கு முன்னாடி வரக்கூடிய இன்னு இதற்கு அடுத்த அடுத்தபடியாக வந்து இன்னாக தான் இருக்க வேண்டும். சரிங்களா? ஸோ வேறு எந்த இன்னுமே போடக்கூடாது. கரெக்டாக இந்த எழுத்து கடைசி எழுத்தாக வரும்போது இல்லை அதுக்கு அடுத்த இந்த இன்னுக்கு ப அடுத்தபடியாக இந்த எழுத்து வந்துச்சுன்னா இதை தான் நம்ம போடணும் எப்பொழுதுமே. ஸோ பன்றிக்கு. இப்போ பந்துன்னு ஒரு வார்த்தை, பந்துனா பாலு. ஸோ ஃப்ரெஞ்சில் பலோம் சொல்லுவோம். அதுக்கு எந்த இன்னு போடுவோம் ஞாபகம் வந்துருச்சுங்களா? பந்து. நிஜமாக எல்லாருக்கும் தெரியும். நான் ஒரு ரொம்ப மிக எளிமையான உதாரணங்களை தான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அப்போ வந்து உங்களுக்கு வந்து எல்லாமே கிளியராக வந்து உங்களால் ஞாபகம் வச்சுக்க முடியுன்றதுக்காக. ஸோ தூ வந்திருக்கு இல்லைங்களா, தகரம். ஸோ அதனால் இங்கே வர வேண்டியது தன்னகரம் வரும் பந்துக்கு. சரிங்களா? ஸோ உதாரணத்துக்கு கண்டேன், சீதையை கண்டேன். அதுக்கு என்ன வரும்? சீதையை கண்டேன். ஞாபகம் வந்துடுச்சா உங்களுக்கு? கண்டேன். வெல்டன். டன்னகரம் வரணும். ஏன்னா வந்து டா வந்திருக்கீங்க. இங்கே டா வந்ததுனால டாக்கு முன்னாடி வர வேண்டியது டன்னகரம். ஸோ இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா பிழை இல்லாமல் உங்களால் வந்து எழுத முடியும் எப்போதுமே. சீதையை கண்டேன். இப்போ கண்ணாடின்னு ஒரு வார்த்தை சொல்கிறோம். அதுக்கு என்ன இன்னு போடுவோம் ஞாபகம் வந்துச்சுங்களா? கண்ணாடி. உதாரணத்துக்கு அது முகம் பார்க்கும் கண்ணாடியாகவும் இருக்கலாம், மூக்கு கண்ணாடியாகவும் இருக்கலாம். ஸோ முகம் பார்க்கும் கண்ணாடி. ஸோ ரெண்டு எழுத்து வந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் முதல்ல வந்து இங்கே நா கண்டுபிடிச்சிட்டிங்க. இங்கே பாருங்கள், இங்கே நா கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா இது டன்னகரம் வருது. அதற்கு முன்னாடி என்ன இன்னு வரும் சந்தேகம் வரும் இல்லையா? ஸோ எப்பொழுதுமே அதே வகை தான் வரும். ஸோ இந்த இன்னு இந்த நா போட்டோம்னு சொன்னால், இந்த நா போட்டோம்னா அதோட வகையான புள்ளி வச்ச எழுத்து தான் வருமே தவிர வேறு எந்த புள்ளி வச்ச எழுத்து வரக்கூடாது. ஸோ எல்லோரும் ரெண்டு சுழி இன்னு போடக்கூடாது, ரன்னகரம் போடக்கூடாது, தன்னகரம் போடக்கூடாது. இந்த மூணு சுழி இன்னு தான் போடணும். சரிங்களா? கண்ணாடி பாருங்கள், மூக்கு கண்ணாடி அல்லது முகம் பார்க்கும் கண்ணாடி எல்லாமே அதே தான். ஸோ அதே ஆங்கிலத்தில் சொல்கிறதா இருந்தால் என்ன சொல்லுவீங்க? ஸ்பெக்டக்கல். சரிங்களா? ஸ்பெக்டக்கல், முகம் பார்க்கும் கண்ணாடி, மூக்கு கண்ணாடி, ஸ்பெக்டக்கல். கிளாஸஸும் சொல்லுவாங்க இங்கிலீஷில், ஸ்பெக்டக்கிளும் சொல்லலாம். அதே சமயத்தில் வந்து இது எப்போதுமே வந்து ஃப்ரெஞ்சில் சொல்கிறது வந்து லுனத், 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 லுனத். லூ சொல்லக்கூடாது. இங்கிலீஷில் சொல்கிறது வந்து லூ சொல்லுவோம், ஃப்ரெஞ்சில் சொல்கிறது வந்து லுனத்.
கொஞ்சம் தான் வித்தியாசம் இருக்குது உங்களுக்கு. லூக்கும் லீக்கும் நடுவில் இருக்குது, லுனத்துன்னு சொல்லுவோம். சரிங்களா? ஸோ எப்போவுமே இந்த கண்ணாடிகள்லாம் சொல்லும்போது ஆங்கிலத்தில் சொல்லும்போது எப்போதுமே ஒரு பேர்னு தான் சொல்லுவோம். Pair of glasses, pair of spectacles. So pair of spectacles. பேர்னால் வந்து ஒரு ஜதன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ஒரு ஜோடின்னு சொல்கிறோம். அதுதான் ஒரு ரெண்டு ரெண்டாக இருக்குது. எப்போவுமே கண்ணாடி போடும்போது அதில் ரெண்டு இது இருக்கும். அதனால அது வந்து எப்போதும் பேர் ஆஃப் ஸ்பெக்டக்கிள் சொல்கிறாங்க. ஃப்ரெஞ்சில் சொல்கிறது வந்து paire de lunettes, lunettes, paire de lunettes. ஒரே ஒரு மாற்றம் தான் ஸ்பெல்லிங்கில் இருக்குது உங்களுக்கு, பிஏஐஆர்இ. ஓகேங்களா? ஸோ இங்கிலீஷில் வந்து பிஏஐஆர், ஃப்ரெஞ்சில் பிஏஐஆர்இ. ஆஃபுக்கு வந்து டிஇ து போட்டுட்டோம். யாரெல்லாம் வந்து தமிழ் படிக்கிறீங்களோ தமிழ் படிங்க, யாரெல்லாம் english படிக்கிறீங்களோ அவங்க english படிங்க, யாரெல்லாம் french படிக்கிறீங்களோ அவங்க french படிங்க, யாரெல்லாம் வந்து இங்கிலீஷும் french படிக்கிறீங்களோ அதை படிங்க, யாரெல்லாம் மூணு லாங்குவேஜும் படிக்கிறீங்களோ அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்காக தான் நான் இதை போட்டிருக்கேன். ஒன்று ஒன்றா போடுறதுக்கு பதிலாக ரொம்ப டைமும் எடுக்கிறது இல்லை, நான் குயிக்காக தானே சொல்கிறேன் இல்லைங்களா? So paire de lunettes, okay. So pair of சிசர்ஸும் சொல்லுவோம். ஆனால் ஃப்ரெஞ்சில் வந்து பேர் ஆஃப் சிசர்ஸ்னு அவ்வளோ அளவுக்கு சொல்கிறது கிடையாது. ஆனால் அங்கே சொல்லும்போது ப்ளூரலில் தான் சொல்கிறோம். சிசோ, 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 சிசோ சொல்லக்கூடாது. சரிங்களா? ஏன்னா இந்த எஸ் வந்து இங்கே வேவலுக்கு ரெண்டு வேவல் வந்துருக்குது. என்ன சொல்கிறது, உயிர் உயிரெழுத்து சொல்கிறோம் இல்லைங்களா, ஐயும் ஈயும் ரெண்டு உயிரெழுத்துக்கு இடையில வரும்போது அது வந்து ஜின்னு சவுண்டு கொடுப்போம். ஸோ கத்திரிக்கோல், தமிழில் சொல்கிறதா இருந்தால் கத்தரிக்கோல். சரிங்களா? சிசோ. ஸோ நம்ம இங்கே பார்க்குறது வந்து இந்த கண்ணாடிக்கு எந்த இன்னு வரும், எந்த நா வரும், இந்த டிக்கு முன்னாடி போடுறது பார்க்குறோம். அதே சமயத்தில் நம்ம வந்து ஆங்கில வார்த்தைகளும் படிச்சுக்கிறோம். ஸோ இதுவே வந்து முகம் பார்க்குற கண்ணாடிக்கு என்ன சொல்லுவோம், எல்லாருக்குமே தெரியும், மிரர் இல்லையா? மிரர். மிரர்னு ஒரு இங்கே வந்து ஒரு பத்திரிக்கை கூட இருக்குது இங்கே இங்கிலாந்து நாட்டில், யூகே நாட்டில் மிரர்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஜேர்னல், ஒரு நியூஸ் பேப்பர் மிரர்ன்றது. அதுக்கடுத்தது மிரரை வந்து, ஸோ இது ஒரு கதை கூட ஒன்று தெரியும் இருக்குங்களா, mirror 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 on the wall. அதாவது அந்த வாலில் இருக்க இதை பார்த்து உலகத்திலேயே யார் அழகான அது அப்படின்னு சொல்லுன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு கேட்கும் இல்லைங்களா, mirror mirror on the wall, யார் வந்து ரொம்ப ரொம்ப பியூட்டின்னு சொல்லிட்டு. அது மிரரு. இது ஃப்ரெஞ்சில் வந்து ரொம்ப வித்தியாசம் இல்லை, மிருவார் சொல்லுவோம், அவ்வளோதான் வித்தியாசம், மிருவார். ஸோ இந்த ஆர்ஓஐ வரும்போது ருவா, ருவான்னு வரும். ஏற்கனவே இதை பற்றின ஒரு பதிவு போட்டிருக்கேன். Discours, discours du roi, king's speech அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த நாட்டில் இருந்த குயினோட அப்பாவுடைய பேச்சை பற்றி ஒரு படமாக போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா. ஸோ அதுக்கு ருவா, ருவானா ராஜா, பட் மிருவார். ஸோ இந்த இந்த ப்ரொனவுன்சியேஷனுக்காக சொல்ல ருவா, மிருவார். ஓகே, ஸோ மிரர்ன்றதை மிருவார்னு சொல்லுவோம்.
ஸோ இதுவே இப்போ வந்து பன்னீர்ன்றது சொல்கிறதா இருந்தால் எந்த ரா வந்திருக்கு, அதனால் ராக்கு பக்கத்தில் வர்றது ரன்னகரம் வரணும். சரிங்களா? ஆனால் பன்னீர்னு சொல்லும்போது இந்த ரன்னகரம் வராது. சரிங்களா? இதுதான். ஏன்னா இது வந்து முடிவில் வர எழுத்து. முடிவில் வரும்போது எப்போதுமே இந்த இரு வரத்துக்கு வாய்ப்பு கிடையவே கிடையாது. சரிங்களா? முடிகிற ஒரு எழுத்து முடியுதுன்னு சொன்னால் இந்த இரு தான் நம்ம போடணும். அது மாத்திரம் ஞாபகம் வச்சுக்கணும். கடைசியில் முடியிறது. அதனால பன்னீருக்கு வந்து இந்த ரா போடக்கூடாது. இடையில வந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் போடலாம். இருன்னு முடிஞ்சுதுன்னா புள்ளி எழுத்து வச்சில் வரும்போது இந்த இரு மாத்திரம்தான் புள்ளி வச்ச எழுத்துல முடியும் கடைசியில், இதில் முடியாது. ஸோ அதனால தான் வந்து பன்னீருக்கு வந்து இந்த இரு போட்டிருக்கோம். சரிங்களா? பன்னீர். ஸோ பன்னீர்னால் ரோஸ் வாட்டர். ஸோ தண்ணீருக்கும் பாருங்கள் அதே மாதிரி தான் வந்திருக்கு, இந்த இரு தான் வந்திருக்கு. தண்ணீருக்கும் கடைசியில் எது முடிஞ்சாலும் இந்த மாதிரி தான் வரணும். தண்ணீர். ஸோ வாட்டர்ன்றது தண்ணீர். அதை வந்து ஃப்ரெஞ்சில் சொல்கிறது இருந்தால் ஓ. ஸோ இஏயூன்னு போட்டிருக்குது, ஏயூன்னு படிக்கக்கூடாது, ஓ. ஸோ இது மூணு சேர்ந்து ஒரு ஃபொனட்டிக் வந்து என்ன சொல்கிறது, உச்சரிப்பு வந்து ஓன்னு சொல்லுவோம். ஸோ ஓது ரோஸ், ஓது ரோஸ், ஓது ரோஸ், ஓது ரோஸ், ரோஸ் வாட்டர்னால் ஓது ரோஸ். ஸோ பன்னீர், தண்ணீர். ஸோ இதையே தேநீர்னு சொல்கிறதா இருந்தால் பாருங்கள், இங்கே இரு கடைசியில் முடிகிற இரு தான் வந்திருக்கு. ஆனால் தன்னகரம். ஸோ இந்த நீயும் போட்டோம்னா போட்டு எழுதுவாங்க, ரொம்ப பிழை கிடையாது அது வந்து. ஆனால் தேன் ப்ளஸ் நீராயிடும். ஸோ இது தேத்தண்ணின்னும் போது இந்த தேநீர் தான் வரணும். ஸோ தேன் ப்ளஸ் நீருன்னும் போது இது வரலாம். சரிங்களா? ஸோ நீருன்ற இந்த இதுக்கு சொல்கிறோம் நம்ம அதனால். ஆனால் இது வந்து உங்களுக்கு தன்னகரம் வந்ததுனால இங்கே இந்த நகரம் போட்டிருக்கோம். இது வந்து ஒரு விதி விலக்கும் சொல்லலாம் நம்ம. இந்த நீ போடாமல் ரெண்டு ரெண்டு பொருட்கள், பொருள் வந்து வேறு மாறுபடும் அப்படின்றது தான் உங்களுக்கு இது. ஓகே, தேநீர், டீ. இதே இங்கிலீஷில் சொல்கிறதா இருந்தால் டீ, ஃப்ரெஞ்சில் சொல்கிறதா இருந்தால் லு தே, லு தே. ஸோ தே, அதாவது வந்து பாருங்கள், தே டிஹெச்இ இருக்குது இல்லையா, இதுக்கு மேலே ஒரு இது குறி போட்டுட்டோம்னா தேன்னு சொல்லுவோம். இதோடு சேர்த்துக்கணும், இந்த வார்த்தையும் சேர்த்துக்கணும். லுன்றது வந்து தேன்றது வந்து ஆண் பால், அதனால் வந்து லு போடணும். யூஎன்னு போட்டால் அது அதாவது வந்து ஒருன்னு சொல்கிறதுக்கு. இது லூனா டெஃபினட் ஆர்டிக்கல் தவாயிடுச்சு. தமிழ் இங்கிலீஷும் படிக்கிறவங்க இதை பற்றி கவலைப்படாதீங்க, ஃப்ரெஞ்சு படிக்கிறவங்க மாத்திரம் இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ லுத்தே பொருள் வந்து த டீ, த டீ லுத்தேன்னு சொல்கிறது. ஸோ இன்னும் இந்த தமிழ் எழுத்துக்களில் நிறைய வந்து நம்மளுக்கு விதிமுறைகள்லாம் இருக்குது. இதை நல்லா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே வந்து நீங்கள் தமிழில் வந்து பிழை இல்லாமல் எழுத முடியும். வணக்கம், மீண்டும் சந்திப்போம். பாய் எவ்ரிவான். அவ்வா.